NextGen Astro நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். சிம்ம ராசி அன்பர்களே, அதாவது நிர்வாகத் திறமை உடைய ராசி சிம்ம ராசி. நான் எப்போவுமே என்னோடய கிளைண்ட் எல்லாம் சொல்லுவேன், வீட்டுக்கு ஒரு சிம்ம ராசி இருக்கணுங்க. என்ன சார் எங்களுக்கு இந்த நேரத்தில் சிம்ம ராசி சொல்கிறீங்க அப்படின்னு. அஷ்டம சனி சார் ஒன்று தெரிஞ்சுக்கணும், சிம்மம்ங்கிறது சூரியன். சூரியனிடம்தான் மற்ற கிரகங்கள் ஒளி வாங்கி பிரதிபலிக்கின்றன. சூரிய குடும்பத்தில் தலைவன் இவர் தான். ரெண்டாவது பையன் கடைசி பையனாக கூட இருக்கலாம். ஆனால் முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல இந்த சிம்மராசிக்காரர் இருப்பீங்க. சிம்மம் வீட்டுக்கு ஒரு சிம்மம் இருந்தால் அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். இது சூட்சமாக ரகசியங்க. நிறைய பேர் பார்ப்பாங்க குடும்ப ஜாதகம் மொத்தமாக பார்க்கும் பொழுது, ஓ சிம்மராசி அது குடும்பம் ஓடிரும்பா போப்பா, அந்த காலத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க, நல்லா இருப்பேன் சார், இப்போ கஷ்டத்தில் இருக்கேன், அதெல்லாம் சரியாக போயிடும் போ. என்ன காரணம்? இந்த ராசி சுய ஒளி கொண்டது. பொதுவாக உங்கள் ராசிக்கு வாக்குப்பளிதம் இருக்கும், லாபகரமான சூழ்நிலைகள் இயற்கையாகவே உண்டு. வளர்ச்சி நோக்கி பாருங்கள். இப்போ முக்கியமான காலகட்டம் உங்கள் ராசிக்கு கேது ஏழாம் இடத்தில் ராகு. பொதுவாக ராகு கேது சம்மந்தம் இந்த ராசிக்கு முதல் இது உங்கள் ராசி வீட்டில் திரவம் சம்மந்தப்பட்ட தண்ணி சம்மந்தப்பட்டது. இப்போ காசி தீர்த்தம், கங்கை தீர்த்தம் இதெல்லாம் வாங்கி தான் மூணு மாதம் நாலு மாதத்தில் பயன்படுத்திடுங்கள். இல்லைன்னா அது ரொம்ப நாளாக வச்சுருக்கீங்கன்னா அதை யூஸ் பண்ணிடுங்க, இல்லை கொடுத்துருங்க. வீட்டில் திரவம் எப்பவுமே லீக் ஆகக்கூடாது. வீட்டில் ப ப்ளம்பிங் வேலை இருக்குது, தண்ணி லீக் ஆகிட்டே இருக்குது, அந்த லீக்கேஜ் தான் முதல்ல நிறுத்திடுங்க. உங்களுக்கு இருக்கிற தொந்தரவுகள் தொல்லைகள் ஃபஸ்ட்டு நினைக்கணும். இப்போ அஷ்டம சனி இருக்கே சார், போட்டு படாத பாடுபடுத்துது. சூட்சமும் சொல்லிடுறேன் பாருங்கள். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் வந்து எட்டாம் எட்டை பார்க்கும் காலகட்டத்தில் தொந்தரவுகள் தொல்லை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஆனால் இந்த ராசி இப்போ வேலை செய்கிற இடத்துலங்க படாத பாடு. நைட்டு பத்து பத்தரை மணிக்கு வரைக்கும் வேலை, காலையில் சீக்கிரம் எந்திரிக்க வேண்டியதாக இருக்குது. நான் குறிப்பாக ஒரு தம்பி ஐடியில் சொன்னேன், என் தம்பி நைட்டு பகலாக வேலை பார்க்குற போல் இருக்குன்னு சொ சொன்னோடனே, சார் முதல்ல இருந்து இப்படி தான் இருக்குது, இந்த வருஷம் வரும். அவர் சொல்கிறார், இந்த ஏப்ரல் இருந்து. நான் சொன்னேன் மார்ச் வரைக்கும் ஆரம்பிச்சதுப்பா, அதிலிருந்து கரெக்டாக அந்த சம் ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணுற டேட்டுக்கு முன்னாடி ஒருத்தனுக்கு ஒரு பையனுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, நான் ஒருத்தனாக இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்குது, டேட்டு ஃபைனலைஸ் பண்ண வேறு பண்ணி பண்ணவே முடியல சார், அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ஒன்றும் பண்ணாதீங்க. ஆனால் இதில் என்னென்னா அந்த கடைசி அந்த இதிலே பார்த்திங்கன்னா நீங்கள் தான் முக்கிய நபராக இருப்பீங்க. நீங்கள் இல்லை என்றால் அந்த கம்பெனியே இல்லைங்கிற அளவுக்கு சிம்மராசி இருக்குது. அப்போ நிச்சயமாக மாறும். உங்களுக்கு கொஞ்சம் க கடின உழைப்பு தான், ஆனால் படிக்கின்ற அம்சம் உண்டு. இதில் குறிப்பாக விவசாயம் பாருங்கள், விவசாயம் சம்மந்தப்பட்டது, சினிமா சம்மந்தப்பட்டது, டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் சம்மந்தப்பட்டது, ஃபுட் இண்டஸ்ட்ரி, இந்த மாதிரிலாம் ஆர்வம் இருந்தால் ப்ராசஸ் பண்ணுங்கள். உங்கள் ராசிக்கு குரு பார்வை நாலாம் குருக்கு நாலாம் பார்வை வந்து உங்கள் ராசிக்கு நாலாம் வீட்டை குரு பார்வை பண்ணும் பொழுது சுகஸ்தானம் வலுப்படும். அப்போ தான் அந்த இடம் வீடு சம்மந்தப்பட்ட வாங்குறதுக்கு ஐடியாலாம் தோணும். சுகஸ்தானம் வலுப்பெறும். உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டை குரு பார்க்க வந்துடும். சார் வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்குது, வெளிமாநிலம் வாய்ப்பு கிடைக்குது, ஒரு இடமாற்றம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சூட்சம விஷயங்கள்லாம் கிடச்சிரும். அப்போ நிச்சயமாக பண்ணலாம். ஆனால் என்ன, பொறுமையாக இருக்கணும். பொறுமை கடலினும் பெரியதுங்கிறது இந்த ராசிக்கு தெரிந்து தான் பண்ணிகிட்ருக்கீங்க. ஒன்பதாம் இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாலு ஒன்பது ஒரே இதாக இருக்குது. இந்த நேரத்தில் ஒன்றே ஒரு முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம், எக்காரணத்தை கொண்டும் உங்கள் ரகசியத்தை வெளியே சொல்ல வேண்டாம். முடியும் வரை வெயிட் பண்ணி தான் ஆகணுங்க. ஏனால் திருஷ்டி தோஷம் ஏற்படக்கூடிய அம்சமும் உண்டு. தொழில் ரகசியத்தையும் உடல்நிலையை மட்டும் சொல்லிட்டு நான் ஸ்டாப் பண்ணுறேன். ஒன்று பாருங்கள் சார், உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி நல்லா பாருங்கள், பத்தாம் அதிபதி சுக்கிரன், அவர் மூன்றாம் அதிபதி. தொழிலில் மீடியா, விசிட்டிங் கார்டு, இல்லை ஒரு கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது. இந்த ராசிக்காரங்க ஃபோன் சம்மந்த நம்பர், ஃபோன் டீட்டெயிலாம் கரெக்டாக இருந்தால் ராசி தொழில் நல்லா பண்ணிடும். வேலையாட்கள், ஒரு பெண் வேலையாட்களாக கரெக்டாக இருந்தால் அந்த ராசி ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ வேலையாட்களோ கம்யூனிகேஷனோ எப்போதும் பர்ஃபெக்டாக இருக்கணும். இந்த நேரத்தில் நீங்கள் தொழிலை விருத்தி பண்ணலாம். அஷ்டமச்சனி, அஷ்டமச்சனி தான் நிறையா இது கற்றுக்க வேண்டிய நேரம். அப்போ முதலீடு சிறுக சிறுக போடணும், அதுதான் சூட்சமம். எடுத்து பெருசாக போட்டக்கூடாது. நேரத்தில் ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது வேண்டாம், விட்டுருங்க. உழைப்பால் உயருவீங்க. சனி பகவான் உங்களை கற்றுக்க கஷ்டப்பட வந்திருக்கார். பதினொன்றில் இருக்கிற குரு லாபத்தை கொடுப்பார். ஜூனுக்கு மேலே தான் மாறுது, அதை பார்ப்போம். ஹெல்த் வைஸ் திடீர்னு பல்லுவலி வந்துடும், திடீர்னு ஒத்த தலைவலி வந்துடுது வயசானவங்களுக்கெல்லாம். பட் இதெல்லாம் மாறும். உங்களுக்கு இப்பொழுது சங்கடகர சதுர்த்தி வழிபாடு நிச்சயமாக செஞ்சுக்கங்க. அதை தவறாமல் செஞ்சுட்டு வாங்க, மாற்றம் ஏற்படும். அதை விட்டுட்டிங்கன்னா இன்னும் இந்த விநாயகரை கெட்டியாக பிடிச்சிக்கணும். ரைட். ஆக மொத்தம் சிறப்பான காலகட்டம் வந்தாச்சு. யாருக்கா ஜாதகம் பிரசன்னம் பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நெக்ஸ்ட் ஜென் நேயர்களே, சூட்சமங்க விஷயங்கள் இவ்வளவு பார்த்தோம். பொதுவாக தெரிஞ்சுக்கணுங்க. இப்போ நம்ம கோச்சாரா கிரகங்கள் அமைப்பு படி பார்க்குறோம். இப்போ அனைத்து ஏஜ் குரூப்புக்கும் கொஞ்சம் கொஞ்சம் மாறுது. இப்போ துல்லியமாக நோக்கி போகணுன்னா உங்கள் ஜாதகம், உங்களோட பிறந்த ஊர், பிறந்த நேரம் துல்லியமாக போகும், இன்னும் அக்யூரேட்டாக இருக்கும். பொதுவாக அனைத்துக்கும் தீர்வு உண்டுங்க இறைவன். அதாங்க, கேள்வி பிறக்கும்போது பதில் பிறக்குது, பிரச்சனை இருக்கும்போது சொல்யூஷன் உண்டுங்க. ஆனால் கரெக்டாக நாளை பார்த்து சூஸ் பண்ணணும். பொதுவாக ஒவ்வொருத்தருக்கும் பார்த்திங்கன்னா வாஸ்து குறையை சரி செய்தால் வளர்ச்சி அடைஞ்சிறார்கள். ஜாதக குறைகள், ஜாதக தோஷங்கள், கர்ம தோஷங்களாக இருக்கும், அதுலேருந்து மீண்டு வர வாய்ப்புகள் வந்துடும். ஒருத்தருக்கு பிரம்மகத்தி தோஷம், தலைமுறை தலைமுறையாக ஒரே மாதிரி பிரச்சனை இருக்குங்க, யாருக்குமே க குழந்தையே இல்லை. அப்போ அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ இண்டிவிஜுவல் ஜாதகம் பார்க்கும்போது அது சூட்சம விஷயங்கள் உண்டு. அப்போ ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி, சில அஸ்ட்ராலஜி கிளாஸஸ் வேறு எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி விஷயங்கள் எதானா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பொதுவாக ஃபோன் அப்பாயின்மெண்ட் வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம், நேரில் வேணால் தொடர்பு கொள்ளுங்க. ஒரு சூட்சம விஷயம் சொல்கிறேன் பாருங்கள் சார். பரிகாரம் இருக்குல்ல சார், கோயில் பரிகாரங்கள் மூலமாகவே வீட்டில் இருக்கிற நவதானியத்தை வச்சே கொடுக்கலாங்க.
கிரகங்கள் அண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளதுங்க. நான் தான் நிறைய பேர்த்துக்கு சொல்லுவேன், ஒரு குறிப்பிட்ட உள்ள பொருட்கள், இந்த பொருளும் இந்த பொருள் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஒருத்தர் போங்க, பேங்க்கில் லோன் கிடைக்கும். நான் ஸ்டேட் பேங்க் இந்தியாவுக்கு நிறைய பேர் ஸ்டேட் பேங்க் அவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அவங்களுக்கு ஈஸியாக பிடிச்சிருக்கும். அப்போ இண்டிவிஜுவல் ஜாதகம், உங்கள் லக்னம் என்ன, ரெண்டாம் அதிபதி என்ன, வேலை என்றால் ஆறாம் அதிபதி. ஒரு சூட்சம் ஒரு வேலை சொல்ல பாருங்க, அவருக்கு ஆறாம் அதிபதியில் அவ்வளோ கஷ்டப்பட்டார். ஆறாம் அதிபதி எட்டில் மறைஞ்சிருக்கார். இரவு நேரம் வேலை கஷ்டம் கஷ்டம். ஸ்விக்கி ஜொமேட்டோ ஓட்டுறதோட மோசம் ஓட்டிகிட்ருக்கார். வேலைக்கு போயிட்டும் ஓட்டுறார். அந்த மாதிரி சார் உங்களுக்கு ஒரே சுஜம் இடம் மாறி பொழைக்கணும்னு சொல்லுதுங்க. இடத்த மாறி வேறு பக்கம் வெளி மாநிலத்துக்கு அனுப்பிவிட்டார், நிரந்தர வேலையாக போச்சு. அப்போ உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுது? ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் ஜாதகம் முக்கியம். அன்புள்ள நேயர்களே, உங்களுக்கு புரிதல் ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஆக மொத்தம் அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.